அமேசான் பிரைமில் Tovino Thomas நடிப்பு ஒரு படம் ஒன்று வந்திருக்கு. என்ன ஒரு படம்னா Nadikar அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு. தமிழ் டப்பிங்கோட இந்த ஒரு படம் இப்போ வந்திருக்கு. இந்த ஒரு படத்தை நம்ம பார்க்கும்போது இதில் அந்த டேவிட் டிக்கெட்டும் நம்ம Tovino Thomas இருப்பாப்புல. அந்த Tovino Thomas என்ன பண்ணுறாப்புலன்னா, ஒரு படத்தில் ஒரு பெரிய நடிகராக இருப்பாப்புல. நடிகராக இருக்கும்போது ஏகப்பட்ட டைரக்டர்ல இருந்து எல்லாருமே சண்டை வராப்புல. ஏன்னா நடிப்புனா என்னென்னு தெரியாமல் இருப்பாப்புல. அவருக்கு ரொம்ப அவசர கொடுக்கையாக இருப்பாப்புல. எந்த டக்கு டக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லாமல் இப்படித்தான் நடிப்பேன், ஏன் ஒரே மாதிரியாக தான் நடிப்பேன், அப்புறம் என் மனசுல இருந்து நான் என்ன நினைக்கிறேனோ அதை தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம இருக்கிற நம்ம தலகணம் பிடிச்ச நம்ம Tovino Thomas கிட்டத்தட்ட இல்லை வேலை டெக்னீஷியன்ல இருந்து எல்லாருமே நம்ம Tovino தாமஸோட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. சண்டை போட்டுருக்கும் போது ஒரு கட்டத்தில் நம்ம Tovino Thomas ஒரு பெரிய ஒரு டேரக்டர் போய் சண்டை விட்டு ஒரு பக்கத்தில் பார்த்தா உனக்கு நடிப்பே வரல, சுத்தமாக நடிப்பே வரலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் வாக்குவாதம் ஆயிரும். வாக்குவாதத்துல இருந்து ஒரு பக்கத்தில் பார்த்தா நம்ம இன்னொரு ஹீரோ இதில் இருப்பாப்புல சபின் சாயர், அவர் ஒரு பக்கத்தில் ஹீரோ நடிச்சிருப்பாப்புல. அவருக்கு என்ன கேரக்டர்னா நம்ம Tovino தாமஸுக்கு ஆக்டிங் டீச்சராக இருக்கிற மாதிரி இந்த ஒரு படத்தில் காமிச்சிருப்பாங்க. நம்ம Tovino தாமஸுக்கு எப்படி சார் நடிப்புனே தெரியாததுக்குள்ள நம்ம சபின் சாயர் சொல்லி கொடுத்து ஒரு பெரிய ஆக்டர் ஆகிறாங்க. இதே அந்த ஒரு படத்தோட கதையாக இருந்துச்சு. வழக்கப்பட்ட கதை மாதிரி தான் இருக்குது. நம்ம படம் பார்க்கும்போது அப்படி தான் தெரியும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா கொஞ்சம் விறுவிறுப்பாக கொண்டு போனானுங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது கதையே இல்லாமல் ஒரு பக்கம் போகிற மாதிரி தான் இருந்துச்சு. படம் பார்க்கும்போது நமக்கு அப்படி தான் தெரிஞ்சிச்சு. இந்த படத்தை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃபும் கொஞ்சம் எப்படி சொல்கிற கதை நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக போய் செகண்ட் ஹாஃபு என்னடா இப்படிலாம் எடுத்து வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போரிங்காக போகிற மாதிரி இல்லை ஏகப்பட்ட சீன்ஸ்லாம் இருக்குது. எல்லாமே நம்ம பார்த்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒரு பக்கத்தில் பார்த்தா இந்த ஒரு படத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கத்தில் பார்த்தா அது உண்மை சாயல் மாதிரி தான் எடுத்து வச்சுருப்பாங்க அந்த ஒரு கதையை. ஏன்னா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்னென்னலாம் நடக்குது, என்னென்ன பிரச்சனைலாம் சந்திக்கிறா வைக்கிறா அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கத்தில் விளையாட்டுத்தனமாக காமிச்சிருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு எப்படிலாம் நடக்குமா அப்படின்னு நமக்கே தோணும். மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது Tovino Thomas. Tovino Thomas நடிப்புனா என்னன்னு தெரியாத ஒரு ஆள் நடித்தா எப்படி இருக்கு? இப்போ ரொம்ப குழப்பத்திலே இருப்பாப்புல. குழப்பத்திலே இருக்கும்போது அவருக்கு என்ன பண்ணுறது எது பண்ணுறது எதுவுமே தெரியாது. நம்ம பெரிய ஸ்டார் நம்ம நினைக்கிறதா எல்லாரும் நம்ம சொல்கிறத எல்லாரும் கேட்பா வைப்பாங்கன்னு அப்படின்னு தலை கணத்துக்கு பிடிச்ச நம்ம ஹீரோ. இதெல்லாம் ஒரு பக்கத்தில் எப்படி எப்படிலாம் ஹேண்டில் பண்ணாப்புல, அதே இந்த ஒரு Tovino தாமஸோட ஒரு உண்மையான எப்படி சொல்ல ஒரு நடிப்பாக இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. Tovino Thomas நடிப்பு தாறுமாறாக இருந்துச்சு. அது மேற்கொண்டு பார்த்தா நம்ம சபின் சாயர் அவர் ஆக்டிங் தாறுமாறாக இருந்துச்சு. ஏன்னா அவர் தான் Tovino Thomas நடிப்பு சொல்லி கொடுக்குற ஒரு குருவாக வருவாப்புல. அதை பார்க்கும்போது அவர் ஒரு சின்ன சின்ன இடையில ஒரு அழுகிற சீன்ல இருந்து எல்லாமே சூப்பராக ஒரு நமக்கே கண்ணில் இருந்து கண்ணீர் தண்ணி வர மாதிரி இல்லை ஏகப்பட்ட சீன்லாம் அதில் இருக்கும். சாங் சீன்ஸ்லாம் எதுவுமே அவ்வளோவா நல்லா இருக்காது. பிஜிஎம்லாம் பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு ஓகேப்பா, அந்த ஒரு படத்துக்கு இந்த ஒரு படத்துக்கு இது போதும் அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா அதில் ஏகப்பட்ட ஆக்டர்லாம் பெரிய பெரிய ஆக்டர்லாம் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. அவங்க நடிப்புலாம் சில டக்கு டக்குன்னு நடிச்சு கொடுத்து அவங்க வாட்டில் ஒரு பக்கம் போயிடுவாங்க. ஆனால் அந்த ஒரு படத்தை பார்க்கும்போது நமக்கு எப்படி சொல்ல ஸ்க்ரீன் ப்ளேலாம் ரொம்ப போரிங்காக தான் இருந்துச்சு. நம்ம படம் பார்க்க அப்படி தான் தெரிஞ்சிச்சு. ரொம்ப போரிங்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் எல்லா சீனும். ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் நல்லா ஸ்க்ரீன் ப்ளே நல்லா நீட்டாக கொண்டு போயிருப்பாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப்லாம் ரொம்ப படு மோசமாக இருக்குங்க. இந்த டேரக்டர் என்ன நினச்சி இந்த ஒரு படத்தை எடுத்தாப்புலேன்னு தெரில. இந்த படம் ரொம்ப நல்ல ஒரு வசூல் ரீதியாக படம் போகும் அப்படின்னு நினச்சி இந்த டேரக்டர் எடுத்துருப்பாப்புல போல. படம் பெரிய தோல்வியை அடைஞ்சிருச்சு. அதை பார்க்கும்போது நமக்கே இதில் ஏகப்பட்ட உழைப்பு இருந்துச்சு. ஆனால் நல்ல ஒரு கதைக்களம் இல்லை அப்படின்னு நமக்கே தோணுச்சு. பாவனால ஹீரோயினாக நடிச்சு பார்க்க அவங்க ஆக்டிங் பார்க்கும்போது ஒரு பக்கம் தான் பார்த்தா சரி ஓகே அப்படி தான் நமக்கே தோணும். ஆக மொத்தம் அந்த ஒரு படம் கண்டிப்பாக நம்ம ஃபேமிலியோட பார்க்கவே முடியாது. இல்லை ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃப்லேயே கிட்டத்தட்ட கிஸ் சீன்லேருந்து கொஞ்சம் ஏகப்பட்ட சீன்லாம் ஒரு மாதிரியாகவே இருக்குது. ஃபேமிலியோட தவிர்த்துட்டு அந்த ஒரு படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குது கைஸ். சொல்ல வேண்டியது டொவினோ தாமஸ், சபின் சாயர் ஒரு ரெண்டு பேரும் நடிப்பு தாறுமாறாக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குது கைஸ்.